அஜமுகி துர்வாசரை மறிச்சு தன் இச்சைக்கு அடிபணிய சொன்னா. தவ சிரேஷ்டரான இவர் இக்கொடுமையை செய்ய முடியாதுன்னு மறுத்துட்டாரு. அவரை பலவந்தப்படுத்தினா. இதன் விளைவா இவளுக்கு இல்லவன், வாதாபி என்ற மகன்கள் பிறந்தாங்க. அவர்கள் தன் தந்தை தவப்பயன் முழுவதையும் தங்களுக்கு தர வேண்டினாங்க. அவரோ மறுத்துடுறாரு. எனவே அவர் கொல்லவும் துணிஞ்சிட்டாங்க மகன்கள். படு கோபக்காரனான துர்வாசர், என்னை போன்ற முனிவர்களை துன்புறுத்துவதாலேயே நீங்கள் அழிவீர்கள் என்று சாபமிட்டார். பின்னர் இல்லவன் பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் இருந்து தன் தம்பி வாதாபியை வெட்டி அக்னி குண்டத்துல போட்டான். அவனது தவத்திற்கு மகிழ்ந்த பிரம்மா தான் எத்தனை முறை தன் தம்பியை கொன்றாலும் தான் அழைக்கும் போது அவன் உயிர் பெற்று வரணும் அப்படிங்கிற வரத்தை தரணும்னு இல்லவன் கேட்டான். அந்த வரம் அவனுக்கு கிடைச்சது. இல்லவன் அந்தர்களை தன் இடத்திற்கு வரவழைச்சு தங்கள் இல்லத்துல திதி நடப்பதாகவும் தான் அளிக்கும் உணவை ஏற்கணும்னு சொல்லுவான். வாதாபி உணவு வடிவில அந்தணர்களோட வயிற்றுக்குள்ள போய் அவர்களுடைய வயிற்றை கிழிச்சுக்கிட்டு வெளியே வருவான். இப்படி வேதம் கற்ற அந்தணர்கள் பலரை கொன்னு குவிச்சாங்க. அப்படி அசுர வம்சம் செய்த அட்டூழியம் பெருகுச்சு. ஒரு சமயம் இந்திரனின் மனைவி இந்திராணியை பார்த்த சூரபத்மன் அவளை அடைய விரும்பினா. அவங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க. பின்னர் சாஸ்தாவோட அருளால அவள் தப்பிக்க வேண்டியதாயிற்று. இந்திராணியை காப்பாற்ற சிவ மைந்தரான சாஸ்தாவின் காவலர் மகாகாலர் சூரனோட தங்கையான அஜமுகி கையை வெட்டிட்டாரு. இப்படி சூரர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகைமை வளர்ந்துச்சு. தேவர்கள் பலர் சிறையில அடைக்கப்பட்டாங்க. அவர்கள பலரை சூரன் கொன்னுட்டான். ஆனா அவர்கள் அமுதம் குடிச்சிருந்தனால பலனா மீண்டும் எழுந்து வந்துடுறாங்க. வேறு வழி இல்லாம அவர்களை தன்னால ஆன மட்டும் கொடுமை செஞ்சான் சூரபத்மன். தேவர்கள் மகாவிஷ்ணுவோட தலைமையில கூடி சூரர்களை இந்த அளவுக்கு வளர காரணமான இருந்த சிவபெருமானால தான் அவர்களை அழிக்க முடியும். ஆகவே அவரை அணுகுவதென முடிவு செஞ்சாங்க. அனைவரும் விஷ்ணுவோட தலைமையில கைலாயம் போனாங்க. நந்தி தேவரோட அனுமதி பெற்று சிவபெருமான சந்திச்சாங்க. சிவபெருமானுக்கும் பூலோகத்துல பரத்வாஜரோட மகளா பிறந்த பார்வதிக்கும் அப்போதுதான் திருமணம் நடந்து முடிஞ்சிருந்தது. அவங்க கிட்ட தங்களோட கோரிக்கையை வச்சாங்க. ஐயனே, அசுரர்கள் எங்கள் பொருளை கொள்ளையடிச்சாங்க, உலகத்தை ஆக்கிரமிச்சாங்க, அதை நாங்க பொருட்படுத்தல. தேவர்கள் பலரை சிறையில அடைச்சாங்க. வேதம் கற்ற அந்தணர்களை வாதாபி என்கிற அசுரன் கொன்னு குவிச்சுக்கிட்டு இருக்கான். நவ கிரகங்களும் தங்கள் பணியை செய்வதுல முடக்கம் ஏற்பட்டிருக்கு. இதை எல்லாத்தையும் நாங்க பொறுத்துக்கிட்டோம். ஆனா இப்போ மாற்றான் மனைவி என தெரிஞ்சும் இந்திராணிய அடைய விரும்புறான் பத்மாசுரன். இந்த கேவலத்தை எங்களால சகிச்சு கொள்ள முடியல. இந்த கேவலத்தை தடுக்க இந்திரன் மகன் ஜெயந்தன் முயன்றதால அவனும் சிறையில கிடக்கான். இனியும் பொறுத்தா தேவர்கள் உலகமே இல்லாமல் போய்விடும்னு சொல்றாங்க. அதற்கு சிவபெருமான், உலக மாந்தர் என்ன அட்டூழியம் செஞ்சாலும் பூமியும் வானமும் தாங்கும். ஆனா விரும்பாத ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தும் போது மட்டும் தாங்கவே செய்யாது.
பெண்ணுக்கு கொடுமை இழைக்கும் இடம் பூலோகமாயினும் சரி, 7 உலகங்கில் ஏதாலும் சரி, அங்கே அழிவு துவங்கிவிடும். அசுரர் குலத்திற்கும் அழிவு தொடங்கிடுச்சு. சிவபெருமான் அவர்களை காப்பாற்றுவதா வாக்களிச்சாரு. தேவர்களே, கலக்கம் வேண்டாம். என் அனுமதியின்றி தட்சனுடைய யாகத்துல கலந்துகிட்டு நீங்கள் செய்த பாவத்தின் பலனை இதுவரை அனுபவிச்சீங்க. இனி நீங்களும் சுகமா வாழலாம். அந்த சுகத்தை எனக்கு பிறக்கும் வடிவேலன் உங்களுக்கு தருவான் அப்படின்னு சொல்றாரு. தேவர்கள் மகிழ்ந்து, ஐயனே, எங்களை வாழ வைக்க போகும் வடிவேலன் எப்பொழுது வருவார் என கேட்கிறாங்க. சிவன் அவர்கள் முன்னிலையிலேயே பார்வதியை பார்த்தாரு. அப்போ அவருடைய நெற்றியிலிருந்து அதிபயங்கர நெருப்பு பிழம்பு ஏற்பட்டுச்சு. தீப்பொறி பறந்துச்சு. அந்த அனலோட வேகத்தை தாங்க முடியாம தேவர்கள் ஓடுறாங்க. பார்வதி தேவியாலும் அந்த வேகத்தை தாங்கிக்க முடியல. அவங்களும் எழுந்து ஓடிடுறாங்க. சிவனோட நெற்றியிலிருந்த பறந்த அந்த நெருப்பு பொறிகள் ஜொலிக்கும் 6 நெருப்பு பந்துகளா மாறுச்சு. அவற்றின் அருகே நெருங்க முடியாத தேவர்கள் நோக்கி, தேவர்களே, நீங்கள் உங்கள் கண் எதிரே பார்ப்பது வண்ண வடிவேலனின் நெருப்பு முகங்கள். அவன் 6 முகம் கொண்டவனா இருப்பான். அவனே உங்கள் வினை தீர்ப்பவன்னு சொல்றாரு. தேவர்கள் அந்த நெருப்பு பந்துகளை வணங்கினாங்க. அதே நேரம் இந்த நெருப்பு பந்துகள் தங்களுடன் எடுத்துச் செல்வது எப்படி என்பதை ஆலோசிச்சாங்க. சிவபெருமான் அவர்களுடைய எண்ணத்தை அறிஞ்சுக்கிட்டு, தேவர்களே, கவலை வேண்டாம். இமயத்தில் உள்ள சரவண பொய்கையில் என் மகன் 6 குழந்தைகளா வளருவான். இவர்களை வளர்ப்பும் பொறுப்பை யார் ஏற்க போகிறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போது ரிஷி பத்னிகள் 6 பேர் சிவபெருமான் முன் வந்து நின்னாங்க. தேவாதி தேவா, அந்த குழந்தைகளுக்கு நாங்களே தாயா இருந்து வளர்த்து வரோம், எங்க கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்றாங்க.